இப்படி சண்டை சண்டையா போட்டு எங்களோட மண்டையா காய வச்சுட்டீங்களேயா, இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு ரிலீஸ் ஆன fight club படம் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த படத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, ஹீரோ வந்து சின்ன வயசுல நல்லா ஃபுட்பால் விளையாண்டுட்டு இருக்காரு. எப்படியாவது நல்ல ஒரு ஃபுட்பால் பிளேயர் ஆகணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. அப்ப அந்த சமயத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, இவரோட கோச்சை வந்து அவரோட தம்பியும் ஒரு ஃப்ரெண்டும் சேர்ந்து வந்து கொன்னுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவரோட தம்பி மட்டும் இந்த கொலையில வந்து மாட்டிக்கிறாரு. ஆனா இன்னொருத்தர் வந்து விவரமா தப்பிச்சு ஒரு பெரிய அரசியல்வாதி ஆயிடுறாரு. ஜெயில இருந்து அந்த தம்பி திரும்ப வந்தவுடனே எப்படியாவது வந்து அந்த அரசியல்வாதிய ஹீரோவான விஜயை வச்சு வந்து பழி வாங்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாரு. கடைசியில அவர் நினைக்கிறது வந்து நடக்குதா, இவர் நினைச்ச மாதிரியே வந்து பழி வாங்கினாரா, விஜயோட ஃபுட்பால் கனவு என்ன ஆச்சு அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த படத்தோட ஒரே ஒரு பாசிட்டிவ் என்னன்னா மேக்கிங் தாங்க. ஏன்னா இந்த படத்தை நம்ம ஸ்கிரீன்ல வந்து பார்க்கும்போது லோ பட்ஜெட் படம் மாதிரியே வந்து தெரியல. இந்த படத்தோட மேக்கிங் ரொம்ப அழகா இருந்தனால ஸ்கிரீன்ல வந்து பார்க்கும்போது சூப்பரா வந்துருந்துச்சு. இது ஒண்ணுதாங்க இந்த படத்துக்கு பாசிட்டிவ். மத்தது எல்லாமே வந்து நெகட்டிவ் தான். ஏன்னா இந்த படத்துல வந்து எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ் வந்து வராங்க. இதை வந்து நம்ம மனசுல பதிய வச்சு ஃபாலோ பண்றது அப்படின்றது ரொம்பவே வந்து கஷ்டமா வந்து இருக்கு. இந்த படத்துல வந்து சுத்தமா ஸ்கிரீன் பிளே வந்து ஒர்க் அவுட்டே ஆகல. இந்த படத்துல அப்பப்ப லவ் சீன்ஸும் ரொம்ப அழகா வந்து வருது. அது வந்து ரசிக்கும்படியா இருக்கு. சரிப்பா இந்த லவ் சீன்ல வந்து அடுத்து என்ன ஆகும்னு நினைக்கும் போது திடுதிப்புன்னு அந்த காதலி வந்து காணாம போயிடுறாங்க. அந்த லவ் என்ன ஆச்சு, அந்த சீன் என்ன ஆச்சு அப்படின்றது வந்து தெரியவே இல்லை. இதுதான் எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த படத்துல வந்து fight club அப்படின்ற பேருக்கு தகுந்தாப்புல படம் மொத்தமாவே சண்டையா தாங்க வந்திருக்கு. அதனால எக்கச்சக்கமான வைலன்ஸ் சீன்ஸ் வந்து இந்த படத்துல வந்து இருக்கு. இதெல்லாம் ஏன் இவ்வளோ வைலன்ஸா வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே யோசிக்கிற மாதிரி வந்திருக்கு. சரி, வைலன்ஸ் தான் அதிகமா இருக்குன்னு பார்த்தா இந்த படத்துல யங்ஸ்டர்ஸ் அவங்க பாட்டுக்கு அசால்ட்டா கஞ்சா குடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இதே மாதிரி நிறைய வந்து சுத்திட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது என்னப்பா படத்துல இந்த மாதிரி காட்சிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு கட்டத்துல முகம் சுளிக்க வைக்குது. ஆனா என்னதான் இந்த மாதிரி இருந்தாலும் அப்பதான் நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இது யாரோட படம், லோகேஷ் கனகராஜோட ப்ரொடக்ஷன்ல இருக்க படம். அப்படி இருக்கும்போது இந்த படத்துல இந்த மாதிரி கஞ்சா சீன்ஸ் வரலனா தானே வந்து அதிசயம். அவரோட சாயல் வந்து அப்பப்ப வந்து போகுமா இல்லையா, இப்படி வந்து சொல்ற மாதிரி தாங்க இந்த படம் வந்து இருந்துச்சு. மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துல மேக்கிங் மட்டும் தான் வந்து நல்லா இருந்துச்சு. மத்தபடி எதுவுமே வந்து சுத்தமா வந்து ஒர்க் அவுட் ஆகல. இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கு எக்கச்சக்கமான பில்டப் வந்து கொடுத்தாங்க. இந்த படம் அப்படி ராவா இருக்க போகுது, இந்த படம் சூப்பரா இருக்க போகுது, மிரட்டி விட போகுதுன்னு சொன்னாங்க. இதே ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட தான் இந்த படத்தை நம்ம போய் வந்து பார்த்தோம். ஆனா நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸை வந்து இந்த படம் பூர்த்தி பண்ணுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பத்து பர்சன்டேஜ் கூட பூர்த்தி பண்ணல அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். மொத்தத்துல இந்த படம் ஃபேமிலி ஆடியன்ஸ், நார்மல் ஆடியன்ஸ் எல்லாம் வந்து கவர வாய்ப்பே இல்லைங்க. யாராவது ஒரு சில பேர்த்துக்கு எனக்கு சண்டை இருந்தா போதும்பா, எனக்கு படம் பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேணா இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. மற்றபடி மற்றவங்களுக்குலாம் வந்து இந்த படம் கனெக்டே வந்து ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை நீங்க வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த படத்தை பத்தின கருத்துக்களை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.